நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்க நிறைய காரியங்களை ஆமென் விதைக்கிறீங்க, ஆனா உங்களால அறுக்க முடியல. நிறைய முயற்சி பண்றீங்க, ஆனா எல்லாம் தோற்று போயிருக்குது. நான் ஒண்ணு செய்யறேன், ஆனா என் வாழ்க்கையில ஒண்ணு நடக்குது. நான் போடுற எஃபர்ட் எனக்கு ஏற்ற மாதிரி இல்லையேன்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோட கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 16வது வசனத்துடைய மையப்பகுதியில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், உன் கிரியைக்கு பலன் உண்டென்று. உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணி தோற்று போயிருக்கீங்களோ அதற்கு இன்றைக்கு பலன் தருவேன் என்று சொல்லுகிறார். படிப்புல நிறைய எஃபர்ட்டை போடுறீங்களா, ஆனா ரிசல்ட் நல்லா இல்லை அப்படின்னு ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? வேலையில நிறைய பணத்தை போடுறேன், பிசினஸ்ல நிறைய லட்சக்கணக்கான பணத்தை போடுறேன், ஆனா பலன் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? வேலையில உங்களுக்கு பலனை தர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பிள்ளைகளுக்காக பாசத்துக்காக நான் நிறைய எஃபர்ட் போடுறேன், ஆனா அந்த பிள்ளைங்க என் பக்கத்துல நெருங்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பலன் இல்லாமல் ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உங்க கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்க எவ்வளவு காரியங்களுக்காக எவ்வளவு முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சிக்கு ஏற்ற பலனை கர்த்தர் தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இதுவரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ பட்ட பிரயாசத்துக்கும் நீ பட்ட வேதனைக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் ஏற்ற பலனை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அவரால கூடும். நிறைய நேரம் நம்ம பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு நம்ம தோற்று போயிருப்போம். அழுது அழுது கண்ணீர் வடிச்சு பதில் இல்லாம நம்ம இருந்திருப்போம். அநேக பணங்களை விரயமாயிருக்கும். லாஸுக்கு மேல லாஸ், லாஸுக்கு மேல லாஸ், கடனுக்கு மேல கடனா இருந்திருக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ உண்மையா பிரயாசப்பட்ட பத்தியா, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுகிற அளவிற்கு நான் உன் பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை தருவேன். நீ ஒரு நாள் நீ சும்மா இல்லை, நீ அதுக்காக எவ்வளவு பாடுபடுகிறாய், நீ அதற்காக எவ்வளவு பிரயாசப்படுகிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சுறுசுறுப்புள்ளவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுபோல நீ எந்த காரியத்துக்கெல்லாம் பிரயாசப்படுறீங்களோ, ஆமென், முயற்சி பண்றீங்களோ, அதுக்காக நேரத்தை செலவு பண்றீங்களோ, அதுக்காக பணத்தை செலவு பண்றீங்களோ, அதுக்காக ஆமென் பல காரியங்களை செய்றீங்களோ, அதற்கு ஏற்ற பலனை கர்த்தர் இன்றைக்கு தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கர்த்தர் நிச்சயமாய் தருவார். சோர்ந்து போகாதீங்க. ஐயோ, நான் விதைச்ச விதைக்கேற்ற அறுவடை இல்லையே, நான் விதைச்ச காரியத்துக்கு விதமா ஆமென் அதுக்கு ஆமென் மாறுபாடா ஒன்றுமே இல்லையே, எல்லாம் வெற்றாக இருக்கிறது, எல்லாம் வெறுமையாக இருக்கிறது, ஒன்றும் இல்லாமல் நான் வெறுமையாக இருக்கிறேன் என்று சொல்றீங்களா? உங்க பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதித்தவர் உங்களை பாதுகாப்பார். விசுவாசத்தோட காத்துருங்க. நீங்க பட்ட பாடு, நீங்க வடித்த கண்ணீருக்கு ஏற்ற பலனை இன்னைக்கு கர்த்தர் தருவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆமென் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற நாளாக தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.